ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, தை மாதம் ஒன்றாம் தேதி. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி.
மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அலுவலக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகளின் மூலம் நெருக்கடியான சூழ்நிலைகள் உண்டாகும். கடன் விஷயத்தில் விவேகத்துடன் இருக்கவும். சில பணிகள் முடிவதில் அலைச்சல்கள் ஏற்படும். எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். பயனற்ற சிந்தனைகளை குறைப்பதன் மூலம் மன அமைதி உண்டாகும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அஸ்வினி பொறுப்புகள் அதிகரிக்கும். பரணி விவேகத்துடன் இருக்கவும். கிருத்திகை அமைதி வேண்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். வாகன மாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்க்கவும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வேள்வி பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை மாற்றம் உண்டாகும். ரோகிணி கவனம் வேண்டும். மிருகசிரீட்சம் புரிதல்கள் ஏற்படும்.
மிதுனராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த இன்னல்கள் குறையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு வியாபாரத்தில் கோபத்தை விடுத்து விவேகத்துடன் செயல்படவும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிருகசிரீட்சம் இன்னல்கள் குறையும். திருவாதிரை விவேகத்துடன் செயல்படவும். புனர்பூசம் வாய்ப்புகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தனித்து செயல்படுவது தொடர்பான சூழல்கள் அமையும். மறைமுகமான சில போட்டிகள் குறையும். செயல்களில் வேகம் அதிகரிக்கும். அனுபவ முடிவுகளால் அனுகூலம் உண்டாகும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். கல்வி பணிகளில் ஆதாயம் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் ஆரஞ்சு. புனர்பூசம் செல்வாக்கு அதிகரிக்கும். பூசம் அனுகூலம் உண்டாகும். ஆயில்யம் ஆதாயம் ஏற்படும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு நிர்வாகத் துறைகளில் பொறுமை வேண்டும். மகான்களின் தரிசனம் மற்றும் ஆசிகள் கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். திருப்பணி விஷயங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். வெளி வட்டாரங்களில் புதிய அனுபவம் ஏற்படும். ஆராய்ச்சி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மகம் பொறுமை வேண்டும். பூரம் ஆர்வம் மேம்படும். உத்திரம் முன்னேற்றம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். பணி நிமித்தமான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். எதிலும் ஆர்வமின்மையான சூழல்கள் அமையும். தோற்றப்பொலிவில் சில மாற்றங்கள் ஏற்படும். சமூக பணிகளில் நிதானம் அவசியமாகும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். குணநலன்களில் மாற்றம் ஏற்படும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் அனுசரித்து செல்லவும். ஹஸ்தம் நிதானம் வேண்டும். சித்திரை குழப்பமான நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தோற்றப்பொலிவுகளில் மாற்றம் ஏற்படும். மனதில் எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை உண்டாகும். வியாபார பணிகளில் தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். உலகியல் நடவடிக்கைகளின் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். தனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை ஒற்றுமை அதிகரிக்கும். சுவாதி மாற்றம் ஏற்படும். விசாகம் வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு புதிய வேலை நிமித்தமான செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். கால்நடை தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். தாய் மாமன் வழியில் அனுகூலம் உண்டாகும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விசாகம் தாமதங்கள் குறையும். அனுஷம் சாதகமான நாள். கேட்டை அனுகூலம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பேச்சுக்களில் அனுபவ கருத்துக்கள் வெளிப்படும். வியாபார பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும். உயர்கல்வி தொடர்பான பணிகளில் எண்ணிய உதவிகள் சாதகமாக அமையப் பெறுவீர்கள். கலை சார்ந்த அறிவு மேம்படும். விரயங்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். மூலம் ஆசைகள் பிறக்கும். பூராடம் அனுபவம் வெளிப்படும். உத்ராடம் சாதகமான நாள்.
மகர ராசி அன்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பூமி விருத்திக்கான எண்ணங்கள் மேம்படும். வெளியூர் வர்த்தக பணிகளில் மேன்மை சூழல் அமையும். தொழில் சார்ந்த நிபுணர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். முக்கிய ஆவணங்களில் கவனத்துடன் இருக்கவும். பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். உடனிருப்பவர்களின் தன்மைகளை அறிந்து கொள்வீர்கள். ஆக்கம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்ராடம் ஈடுபாடு உண்டாகும். திருவோணம் ஆலோசனைகள் கிடைக்கும். அவிட்டம் மாற்றம் பிறக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு செய்கின்ற முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். சகோதரர் வழியில் அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்படும். பெரியோர்களிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளவும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். வித்தியாசமான கற்பனைகளின் மூலம் தூக்கமின்மை ஏற்படலாம். இயந்திரம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். பரிசுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள். அவிட்டம் அனுபவம் ஏற்படும். சதயம் தெளிவு பிறக்கும். பூரட்டாதி பொறுமை வேண்டும். மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் விருப்பம் ஏற்படும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். அலைச்சல்களின் மூலம் உடல் சோர்வு அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வர்த்தக பணிகளில் ஆலோசனைகளை பெற்று புதிய முதலீடுகளை மேற்கொள்ளவும். நிறைவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் கரும் நீலம். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். உத்திரட்டாதி சோர்வுகள் நீங்கும். ரேவதி ஆலோசனைகள் கிடைக்கும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.